பாளையங்கோட்டை தூய சவேரியார் கல்வியியல் கல்லூரியும் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகமும் இணைந்து வழங்கும் நவீன நாடகச் சான்றிதழ் படிப்பு.
சிறந்த நடிப்பாற்றல்,
சிறைவாசத்திற்கு பிறகு இவ்வுலகமே அப்பாவென விட்டதே.
சிறந்த பேச்சாற்றல்,
போராளி போராடினால் மக்களுக்கு அது செய்தி. ஆனால் ஒரு போராளியோடு மக்களும் மக்களோடு போராளியும் சேர்ந்து போராடினால் அது புரட்சி.
சிறந்த முறையில் கதை எழுதுதல், குரல் வளப் பயிற்சி, நாப்பிரல் பயிற்சி,
கார் ஒழுகும் குழல்னா கூந்தல். அதில் மூணு சொல்லுமே இருக்குது. இது தனியாக உட்காந்து இந்த பாடலை படித்து பார்க்கணும். கருணை வழிந்தொழுகும் கடைக்கண்ணாளை.
உடல் மற்றும் மன ஆரோக்கியம், படைப்பாற்றல் திறன், சமூகம் சார்ந்த சிந்தனை,
தாயின் இரத்த போக்கை நீ தீட்டு என்றால் அதிலிருந்து வந்த நீதானே முதல் தீட்டு.
நாடகத் தயாரிப்பு
போன்றவற்றை நவீன நாடகக் கலையின் மூலம் பயிற்றுவிக்கப்படுகின்றன. பயிற்றுவிக்கப்படும் காலம் வார நாட்களில் சனிக்கிழமை மட்டும், பிற்பகல் 2:30 மணி முதல் மாலை 6:30 மணி வரை 16 வாரங்கள் மட்டுமே. இப்படிப்பில் 10ஆம் வகுப்பிற்கு மேற்பட்ட அனைவரும் சேரலாம். வயது வரம்பு கிடையாது. சான்றிதழ் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலிருந்து வழங்கப்படும். படிப்பின் முடிவில் பயிற்சி பெற்ற மாணவர்களால் நவீன நாடகம் அரங்கேற்றப்படும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி. விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்ய www.sxcedn.edu.in என்ற இணையதள பக்கத்தோடு இணையவும். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: the Principal, Saint Xavier's College of Education, Autonomous, Palayamkottai 627002.
மேலும் விவரங்களுக்கு முனைவர் டி நமசிவாயம், 8754941639.